அசுத்த ஆவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல், நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி அங்கே வந்து அந்த வீடு வெறுமையாகவும் பெருக்கி ஜோடிக்கப்பட்டதாகவும் இருக்க கண்டு திரும்ப போய் தன்னிலும் பொல்லாத வேறு 7 ஆவிகளை தன்னோட கூட்டிக் கொண்டு வந்து உட்புகுந்து அங்கே குடியிருக்கும். அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும் அவன் பின்னிலைமை அதிக கேடுள்ளதாக இருக்கும். அப்படியே இந்த பொல்லாத சந்ததி யாருக்கும் சம்பவிக்கும் என்றார். இங்கே இந்த அதிகாலை நேரத்தில் கூட நம்ம ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த 3 வசனங்களுக்குள்ள ஆண்டவர் ஒரு முக்கியமான காரியத்தை சொல்கிறதை பார்க்கிறோம். ஒரு மனிதனிடத்திலிருந்து அசுத்த ஆவியை துரத்தி விடும் பொழுது சிலருடைய கேள்வி ஏன் திரும்ப வருகிறது, இப்படியெல்லாம் பல கேள்விகளை நாம் கேட்பது உண்டு. ஏன் போவதில்லை எல்லாம். எங்கள் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, அது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கிடையாமல். ஒரு மனிதனுக்குள்ள வந்து தங்குகிற அசுத்த ஆவிகளை நாம் துரத்தி விடும் பொழுது அதுவும் பல இடங்களிலே அலைந்து பார்த்து தான் விட்டு வந்த இடம் அது நல்லா இருக்கும் அப்படின்ற எண்ணத்தோடு அதை என்ன பண்ணுமா, அது இளைப்பாறுதலை தேடி பார்க்குது. அங்கே ஒன்றும் கிடைக்கல, கண்டடையாமல் நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி அங்கே வந்து, அப்ப எங்கிருந்து துரத்தப்பட்டதோ அங்கே அது மறுபடியும் தாக்குவது ரொம்ப எளிதாக இருக்கும் என்பது குறித்து சொல்லப்படுகிறது. அங்கே விட்டு வந்த அந்த வீட்டுக்கே போகுமா, போவேன் என்று சொல்லி அங்கே வந்து அந்த வீடு வெறுமையாகவும் பெருக்கி ஜோடிக்கப்பட்டதாகவும் இருக்க கண்டு, அப்ப அந்த வீட்டை தேடி வருது, எந்த வீட்டை விட்டு துரத்தப்பட்டதோ அந்த வீட்டுக்கு. அப்ப பார்க்கும்போது அது வெறுமையாக இருக்கின்றது, அது பெருக்கப்பட்டு இருக்கின்றது, அது ஜோடிக்கப்பட்டதாகவும் காண்கின்றது. அது வெறுமையா இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு, அது பெருக்கப்பட்டிருக்கிறது, அது ஜோடிக்கப்பட்டிருக்கிறது. பாத்திரங்கள் துரத்தப்பட்ட பின்பு அந்த பாத்திரம் வெறுமையாக இருக்கக்கூடாது, அது வெறும் சுத்தமாக்கப்பட்டதாக மாத்திரமும் இருக்கக்கூடாது, அதை ஜோடிக்கப்பட்டு அப்படியே வைத்து விடவும் கூடாது. இந்த மூன்றும் சேர்ந்ததால் போல இருக்கிறது. அது எம்டியா இருக்கு. தேவனுடைய வார்த்தை இல்லாத ஒரு எம்டினஸ்.
அது பெருக்கப்பட்டதாக இருக்கிறது. கடந்த காலத்திலிருந்து எல்லாத்தையும் எடுத்தாச்சு. அடுத்து ஜோடிக்கப்பட்டதாகவும் இருக்கின்றது. அது ஆண்டவருடைய வார்த்தையினாலும் தேவ ஆவினாலும் நிரப்பப்படாமல் இருக்கிற இந்த சூழ்நிலையில அந்த ஆவியில எல்லாம் பார்க்குது, சுத்தி பார்க்குது, சுத்தி பார்த்துட்டு திரும்ப போய் தன்னிலும் பொல்லாத வேறு 7 ஆவிகளை தன்னோட கூட்டி கொண்டு வந்து உட்புகுந்து அங்கே குடியிருக்கும். அப்ப வெறுமையா வைக்கும் போது தேவனுடைய ஆளுகை இல்லாமல், அங்கே தேவ மகிமை இல்லாமல், தேவனுடைய சமூகத்துக்கு இடம் கூடாமல் அது வெறுமையாய் இருக்கும் பொழுது அது பார்வைக்கு ஜோடிக்கப்பட்டதாக பெருகப்பட்டதாக இருக்கும் பட்சத்துல அந்த அசுத்தாவி என்ன செய்கிறதாம், அவனை விட்டு போய் தன்னிலும் பொல்லாத 7 ஆவிகளை கூட்டு வரலாம். அதுவே ஒரு பொல்லாத ஆவி, அது போய் 7 ஆவிகளை அழைத்து கொண்டு வரும் என்று சொல்லப்படுகிறது. அது உட்புகுந்து அங்கே குடியிருக்கும். அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன் நிலைமையிலும் அது பின்னிலைமையில அதிக கேடுள்ளதாக இருக்கும். அப்படியே இந்த பொல்லாத சந்ததி யாருக்கும் சம்பவிக்கும் என்றார். அப்ப நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பின்பு, சிலர் பாருங்க, பிசாசு துரத்தப்பட்ட பின்பு ஆண்டவரையே மறந்துடுவாங்க. பிசாசு துரத்தப்படுற வர போராட்டத்து நிமித்தம் தேவனை சாரும்போது துரத்தப்படுகிற வரை அவர்கள் தேவனை சார்ந்திருப்பார்கள். துரத்தப்பட்ட பின்பு அவர்கள் தங்களை சார்ந்திருப்பார்கள். ஆகவே தான் நீங்க சொன்னாரு, அது துரத்தப்பட்ட பின்பு அது போய் வெளியெல்லாம் இளைப்பாறுதல் தேடுது, ஒன்றும் கிடைக்கலன்னா தான் விட்டு வந்த இடத்துக்கு திரும்பி வருகிறது. ஆகவே பிசாசுக்கு நம்ம தான் இடம் கொடாமல் இருக்க வேண்டும். பிசாசுக்கு இடம் கொடாமல் இருக்கும்போதே உள்ள வந்து கிரியை செய்ய முடியாது. ஆகவே இங்கே பெருக்கி ஜோடிக்கப்பட்டதாக அது ஒன்றும் செயல்படாததாக காணப்பட்டது. நாமும் துரத்தப்பட்ட பின்னாடி அப்படியே எம்டியா அப்படி சுத்தமா அப்படி பெருக்கி வச்சதா வச்சிருக்கக்கூடாது. தேவ வசனத்தினாலே நாம் நிரப்பப்பட்டவர்களாக இருக்கோம். தேவ பிரசன்னத்தினாலே நிரப்பப்பட்டவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அசுத்த ஆவி தேடிட்டு இடம் எம்டியா தான் இருக்கு அப்படின்னு போய் 7 ஆவியை கூட்டு வர்றதுக்குள்ள அது துரத்தப்பட்ட பின்பு, நம்மிடத்துல துரத்தப்பட்ட பின்பு அந்த இடம் தேவ ஆவியினாலும் தேவ பிரசன்னத்தினாலும் அது நிரப்பப்பட வேண்டும்.
ஆகவே விரோதமாயிருக்கிற சத்துருக்கள் மறுபடியும் வந்து மேற்கொள்ளாதபடிக்கு நாம் பலன் கொள்ள வேண்டும். ஆகவேதான் யுத்தத்தை குறித்து வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டில் ஒன்று செய்யும்போது சொல்லும்போது, முதல் யுத்தம் முடிந்து அங்கே தோற்றவர்கள் மறுபடியும் வருவார்கள் ஆட்களை செய்து கொண்டு, அதற்கு வேண்டிய பலத்தை உடையவனாக நீ இரு என்று சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கலாம். அப்படின்னால் துரத்தப்பட்ட சத்துரு மறுபடியும் தன்னிலும் பொல்லாத 7 ஆவிகளை கூட்டு வருது. ஏன்னா ஃபைட் பண்ணி உள்ள வந்துடலாம் அப்படின்ட்டு. ஆகவே நாம் அதிலும் அதிக பலசாலியாக இருக்கும்படியாக தேவ பிரசன்னத்திலும் தேவ வார்த்தையினாலும் எப்பொழுது நிரம்பி இருக்கிறவர்களாக நாம் காணப்படும் போது, தன்னிலும் பொல்லாத ஆவிகளாக இருக்கக்கூடிய அந்த 7 ஆவிகள் வந்தாலும் உள்ளே வர முடியாதபடிக்கு அது முறியடிக்கப்பட்டு போகும். அது நல்ல முடிவுகளை உண்டாக்கி கர்த்தர் ராஜரீகம் பண்ணுவார். ஆகவே நாம் தேவ வசனத்தினாலும் தேவ வார்த்தைகளினாலும் தேவனுடைய பிரசன்னத்தினாலும் எப்பொழுதும் நிரம்பி இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அது வெறுமனே இருக்கக்கூடாது. நம்முடைய சொல்ல எப்பொழுதும் தேவ வசனங்கள் ஓடிக்கொண்டிருக்கணும். தேவனை மகிமைப்படுத்துகிற பாடல்கள் ஓடிக்கொண்டிருக்கணும். நம்முடைய சிந்தைகள் கிறிஸ்துவின் சிந்தையாகவே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சிந்தைக்குரியவர்களாய் நாம் இருந்து விட்டோம் என்றால் அது பொல்லாத 7 ஆவிகளை கூப்பிட்டு கொண்டு 8 ஆவிகளாய் வந்தாலும் அது நம் அண்டையிலே நெருங்க முடியாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே நான் ஒருவேளை விடுதலை பெற்றவங்க அப்படியே பெருக்கி ஜோடிக்கப்பட்டு அப்படியே வெறுமையாக வையாமல், ஒருவேளை விடுதலை பெற்றிருப்பீங்கன்னு சொன்னா தேவ வசனத்தினால நிரப்பப்படுங்க, தேவ ஆவியின் பிரசன்னத்தினால நிரப்பப்படுங்க. அப்பொழுது சத்துரு உங்களை மேற்கொள்ள மாட்டான். நீங்கள் வெற்றி சிறக்கிறவர்களாக காணப்படுவீர்கள்.